அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாயுள்ள ஏகவல்ல இறையவனை போற்றி புகழ்ந்தவனுமாக செங்கை காஞ்சி மாவட்டத்தின் சார்பாக 2002 கலவரம் பற்றிய பிபிசியினுடைய ஆவணப்படத்தை காண்பதற்காக வந்திருக்கின்ற மாவட்ட கிளைக்கழக நகர நிர்வாகிகளே, பெரியவர்களே, இளைஞர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதரர்களே, 2002 நடந்த கலவரத்தை பிபிசி ஒரு ஆவணப்படமாக இன்றைக்கு நம் முன்னால் கொண்டு வந்திருக்கிறது. இந்த ஆவணப்படம் சொல்லுகிறது மோடி அவர்கள் குற்றவாளி என்று. ஆனால் இந்திய நீதிமன்றங்கள் இதனுடைய வழக்குகளில் பெரும்பான்மை வழக்குகளை ஆதாரங்கள் இல்லை என்று தள்ளுபடி செய்தன. அமித்ஷாவாக இருக்கட்டும், மோடியாவாக இருக்கட்டும், ஏனைய காவல்துறை அதிகாரிகளாக இருக்கட்டும், இவர்களை எல்லாம் இன்றைக்கு நீதிமன்றங்கள் காப்பாற்றி இருக்கின்றன. அதற்கு பிறகு 2002 என்றால் 2022 20 ஆண்டுகள் கடுமையான முயற்சியால் அதனுடைய சாட்சிகளை தொகுத்து இந்த ஆவணப்படத்தை தந்திருக்கிறார்கள். முதல் பகுதி குஜராத்தினுடைய கலவரத்தையும் அவர் முதலமைச்சராக இருந்த நேரத்தில் நடந்த அந்த கலவரத்தையும், இரண்டாவது பகுதி அவர் பிரதமராக ஆன பிறகு முஸ்லிம்களுக்கு ஏற்படுத்திய அந்த பாதிப்புகளையும் மிக அழகாக நேர்த்தியாக ஆதாரங்களோடு அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். 1978 98 அப்ப குஜராத்தினுடைய முதலமைச்சராக கேசுபாய் பட்டேல் இருக்கிறார். அந்த கேசுபாய் பட்டேல் அந்த குஜராத்தினுடைய முதலமைச்சராக இருக்கிற அந்த தருணத்தில் அதனுடைய உள்துறை அமைச்சராக பாண்டியா இருக்கிறார்.
அவர் 2001 வரை இருக்கிறார். அந்த பாண்டியாவை குஜராத்தினுடைய முதலமைச்சராக மோடி அவர்கள் ஆன பிறகு அவரை உள்துறை அமைச்சரிலிருந்து நீக்கி வருவாய்த்துறை அமைச்சராக சேர்க்கிறார்கள். உள்துறை அமைச்சராக அமித்ஷா நியமிக்கப்படுகிறார். அவர் இங்கே குஜராத்தில் நடந்த அந்த 3 நாள் கலவரத்திற்கு பிஜேபியை சார்ந்தவர், பிஜேபியினுடைய அமைச்சரவையிலே உள்துறை அமைச்சராக இருந்தவர், 2001 வரை உள்துறை அமைச்சராக இருந்து பிறகு வருவாய்த்துறை அமைச்சராகி மோடியினுடைய அந்த அமைச்சரவையில தொடர முடியாமல் வெளியேற்றப்பட்டவர். அவர் வெளியேற்றிய பிறகும் பிஜேபியினுடைய உறுப்பினராக இருந்தார். அந்த பாண்டியா சொல்லுகிறார், இந்த 3 நாட்கள் நடந்த அந்த அட்டுழியத்தை அவர் சாட்சிகளாகவே சொன்னார். மர்மமான முறையில் அவர் கொல்லப்படுகிறார். அவர் கொல்லப்பட்டதற்கு கூடிய ஆவணங்கள், கொல்லப்பட்டது யார் என்பதை எல்லாம் நீதிமன்றங்களிலே போய் மறைத்து விட்டார்கள். நீதிமன்றங்களும் அதற்கு உறுதுணையாக இருந்தன. சமீபத்தில் சுப்பிரமணிய சுவாமி சொல்லுகிறார், என்னையும் கொலை செய்வதற்கு ஆட்கள் நியமித்து விட்டார்கள், ஆனால் பாண்டியா மாதிரி அவர்கள் என்னை கொல்ல எத்தனிக்கிறார்கள் என்று பாண்டியாவை இவர்கள் தான் கொலை செய்தார்கள் என்பதை அவர் இங்கே சுட்டி காட்டுகிறார். அப்ப உள்கட்சியில இருந்தாலும் அவர் வெளியில இருந்தாலும் அவர்களுக்கு விரோதி என்றால் அவர்களை தீர்த்து கட்டி விடுவார்கள். அன்றைக்கு 2002 அரசு அதிகாரிகளாக இருந்த உயர்நிலை பதவியிலே இருந்த காவல்துறையினுடைய அதிகாரிகள் இருவர் இன்றைக்கு சிறையில் இருக்கிறார்கள். அவர்கள் உண்மையை சொன்ன காரணத்தினாலே இப்படியெல்லாம் செய்தார்கள், இப்படியெல்லாம் சொன்னார்கள் என்று உண்மையை சொன்ன காரணத்தினாலே சிறையில் இருக்கிறார்கள். ஆனால் இப்பொழுது இந்த ஆவணப்படத்திற்கு மோடி மட்டுமல்ல, இந்தியாவினுடைய நீதிமன்றங்கள் அதற்கு பதில் சொல்லியாக வேண்டும். இந்த ஆவணப்படம் இப்ப என்ன சொல்லுகிறது? இந்தியாவில் உள்ள நீதிமன்றங்களிலே நீதி இல்லை என்று சொல்லுகிறது. ஏனென்றால் இவைகளை செய்தவர் மோடி, இவர்களுக்கு உறுதுணையாக இருந்தவர் அமித்ஷா என்கிற குற்றச்சாட்டை அவர்கள் சாட்டினால் அவர்கள் குற்றமற்றவர்கள் என்று தீர்ப்பு சொன்ன நீதிமன்றங்கள் தான் இதற்கு பதில் சொல்லியாக வேண்டும்.
ஆகவே இரண்டாவது ஆவணப்படத்திலே CAA நடந்தது. அங்கே ராஜஸ்தானிலும் மற்ற பகுதிகளிலும் நடந்த பசுவை கொள்ளுகிறார் என்கிற பெயராலே, பசை கொளுத்துகிறார் என்கிற பெயராலே இன்றைக்கு கூட ஏறக்குறைய ஒரு 15 பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதி நசீர் ஜுனைத் என்கிற இரு சிறுவர்களை, இரு வயது இளைஞர்களை கொன்றார்களே, அந்த சம்பவம் நீங்களாக ஏனைய சம்பவங்கள் எல்லாம் இரண்டாவது ஆவணப்படத்திலே தொகுத்து தந்திருக்கிறார்கள். இந்த ஆவணப்படத்தை முஸ்லிம்கள் மத்தியிலே மட்டுமல்ல, முஸ்லீம் அல்லாதவர்கள் மத்தியிலேயும் இதை நாம் கொண்டு செல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. முஸ்லிம்களாகிய நமக்கு 2002 கலவரம் நடக்கும் பொழுது நாம் அங்கே போய் அதை தடுக்குகிற அளவுக்கு நம்மிடத்திலே திறன் இல்லை, அதற்குரிய வாய்ப்பு இல்லை. ஆனால் இவர்களை அம்பலப்படுத்த வேண்டிய சூழல், அம்பலப்படுத்த வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. அது முஸ்லிம்களிடத்திலே மட்டுமல்ல, இன்றைக்கு முஸ்லீம் அல்லாதவர்களிடத்திலே தான் இதை நாம் அதிகம் அதிகமாக எடுத்துச் செல்ல வேண்டும். ஒரு நாட்டினுடைய ஒரு பிரதம முதலமைச்சராக இருந்தவர் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு எப்படி பாதுகாப்பு அரணாக இருந்தார்? ஒரு நாட்டினுடைய பிரதம அமைச்சர் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களுக்கு எவ்வாறு பாதுகாப்பாக இருந்தார் என்பதை நாம் இன்றைக்கு உலக மக்களிடத்திலே BBC கொண்டு போனாலும் இந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாட்டு மக்களிடத்திலே நாம் இன்றைக்கு கொண்டு செல்ல வேண்டியவர்களாக இன்றைக்கு நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். நாம் எதையோ நினைத்துக் கொண்டு இதை எதிர்க்கிற முஸ்லிம்களும் இருக்கிறார்கள். நடத்துகிறவர்கள் யார் என்று பார்த்து இதையும் கூட தொந்தரவு செய்யலாம், இதற்கு ஊறு விளைவிக்கலாம் என்று சொல்லுகிற முஸ்லிம்களும் இருக்கிறார்கள் என்கிற நிலை உண்மையிலேயே கேவலமான அந்த ஜந்துக்களை பற்றித்தான் நாம் கவலைப்பட வேண்டியவர்களாக இருக்கிறோம். இவர்களுக்கு வருகிற பதவிக்காக இந்த சமுதாயத்தையே கூறு போடுவதற்கு, இந்த சமுதாயத்தினுடைய ஒரு பிரச்சனை, ஒரு சமுதாயத்தினுடைய பாதிக்கப்பட்ட இந்த பிரச்சனையை சமுதாயம் சமுதாயம் தாண்டி கொண்டு போக வேண்டிய கடமை முஸ்லிம்களுக்கு இருக்கிறது. ஆனால் அதை தடுக்கிறவர்களாகவும் சில பெயராங்கிகள் இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் புறந்தள்ளிவிட்டு இந்த பணிகளிலே ஒவ்வொரு கிராமங்களிலேயும் ஒவ்வொரு பகுதிகளிலேயும் நீங்கள் எடுத்துச் செல்ல வேண்டும். இது இங்கே காஞ்சியும் செங்கையும் சேர்ந்து இந்த பகுதியிலே போட்டால் பிரச்சனை முடிச்சு நினைக்காமல் எல்லா பகுதியிலையும் தாம்பரம், இந்த பக்கத்துல பட்டூர், மாங்காடு, இப்படி காஞ்சிபுரம், இது எல்லா பகுதிகளுக்கும் இதை எடுத்து சென்று எல்லா மக்களுக்கும் கிடைக்கிற அடிப்படையிலே இதை நீங்கள் கொண்டு செல்ல வேண்டும். இன்னும் மனித உரிமை அமைப்புகள் இருக்கின்றன, NGOக்கள் இருக்கிறார்கள். அவர்களோடு கூட்டு சேர்ந்து இதை ஏனைய மக்களுக்கும் எடுத்துச் செல்கிற கடமை உங்களுக்கு இருக்கிறது என்பதை நான் ஞாபகப்படுத்தி, இதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சரியான தீர்ப்பை சரியான நேரத்தில் அவன் தருவான் என்கிற நம்பிக்கையை முஸ்லிம்கள் நாம் அதில் இருந்த அந்த நம்பிக்கையிலிருந்து விடுபட்டு விடாமல், எந்த நேரத்திலே இவர்களை 10 ஆண்டுகள் ஆள வைத்து ஏறக்குறைய 9 ஆண்டுகள் முடிந்துவிட்ட இந்த நேரத்தில் 2024 தேர்தலுக்கு முன்னாலே இந்த ஆவணப்படத்தை இன்றைக்கு BBC வெளியே கொண்டு வருகிறது என்றால் இவர்களுக்கு பயமில்லை. மடியிலே கனமில்லை என்றால் வழியிலே பயமில்லை என்று சொல்வார்கள். இவர்கள் செய்யவில்லை என்றால் இந்த BBC ஆவணப்படத்தை தடுப்பதாலே எதை சாதித்துவிட முடியும்? BBC என்கிற இந்த நிறுவனம் பல ஆண்டு காலமாக இந்தியாவில் இருக்கிறது. அவர்கள் வருமான வரி ஏமாற்றி விட்டார்கள் என்கிற சோதனை நடக்கிறது. ஒரு பக்கத்தில் காஷ்மீர் ஃபைல்ஸ் என்கிற ஒரு பொய்யான புனைவு படத்தை அவர்கள் அங்கே வரி விலக்கு அளித்து படம் பார்ப்பதற்காக விடுமுறை, அரசாங்கமே விடுமுறை விடுகிறது. அது ஒரு பக்கம். இங்கே நடந்த உண்மையை ஒரு ஆவணப்படமாக, ஒரு சினிமாவாக இல்லை, ஒரு ஆவணப்படமாக சான்றுகளோடு சாட்சிகளோடு இன்றைக்கு விளக்கி இருப்பதை இன்றைக்கு தடை செய்திருக்கிறார்கள். அவர் தடை செய்த காரணத்தாலே யூடியூப்ல தேடினால் கிடைக்காது, ட்விட்டரிலே தேடினால் கிடைக்காது, பேஸ்புக்கிலே பார்க்க முடியாது, இன்ன பிற சமூக இந்த எந்த வேண்டாம். எந்த சமூக ஊடகங்களிலேயும் இதை நீங்கள் பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு இதை தடை செய்திருக்கிறார்கள் என்றால் அந்த அளவிற்கு அவர்கள் பயப்படுகிறார்கள் என்று அர்த்தம். இதை இரண்டு ஆவணப்படமும் அவர்களை பயமுறுத்தி இருக்கிறது. அதற்கு பிறகுதான் இன்றைக்கு இருக்கிற ஒன்றிய அரசு முஸ்லிம்களை கவர்வதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்கிற யோசனை இப்பொழுது அவர்களுக்கு வந்திருக்கிறது. அதற்குரிய பணிகளை அவர்கள் தொடங்கிவிட்டார்கள். எந்த முஸ்லிம் தலைவர்களை விலை பேசலாம், எந்த முஸ்லிம் தலைவர்களை நமக்கு சாதகமாக மாற்றலாம் என்று இன்றைக்கு எதிர்க்கட்சிகளினுடைய வாக்குகளை, அதாவது முஸ்லிம்கள் அவருடைய வாக்குகளை சிதறடித்து பிஜேபிக்கு எதிரான வாக்குகளை அதை சிதறடிக்க வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு பல முஸ்லிம் தலைவர்களை அவர்கள் விலை பேசுகிற ஒரு சூழல் இருக்கிறது. இப்பொழுது சொல்லுகிறார், பிரதம அமைச்சர் சொல்லுகிறார், ஏனைய சமூகத்தை பற்றி நீங்கள் மோசமாக பேசினால் தண்டிக்கப்படுவீர்கள் என்று கதாநாயகன், முஸ்லிம்களை கொலை செய்த, கிறிஸ்தவர்களை கொலை செய்த கதாநாயகன் இன்றைக்கு பேசுகிறார். இவைகளெல்லாம் இன்றைக்கு தேர்தல் வருகிற காலத்திலே இவர்கள் அப்படிப்பட்ட ஒரு அச்சத்தை அடைந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிற தருணத்திலே தான் இந்த ஆவணப்படம் வந்திருக்கிறது. ஆகவே அன்புக்குரிய சகோதரர்களே, இதை இங்கே போட்டாச்சு, ரெண்டு படமும் பார்த்தாச்சு, இதுக்கு மேல பிரச்சனை இல்லை, முடிஞ்சுன்னு நினைக்காதீர்கள். இதை ஒவ்வொரு வீதிகள் தோறும் கொண்டு போக வேண்டும், ஒவ்வொரு முகல்லாக்களிலே கொண்டு போக வேண்டும், ஒவ்வொரு சேரிகளிலே கொண்டு போக வேண்டும். ஏழைய மக்கள் வாழுகிற பகுதிகளிலேயும் அந்த மக்களோடு கூட்டு சேர்ந்து அவர்களை துணைக்கு வைத்துக் கொண்டு இந்த படத்தை கொண்டு போய் அந்த மக்களிடத்திலே சேர்க்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது என்பதை நான் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி விடைபெறுகிறேன். ஆகிரவானாக அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.